நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்ப நம்ம அந்த பதிவுல பார்க்க இருப்பது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசிக்கான 2025 நடக்க இருக்கிற சனி பகவான் பெயர்ச்சி, குரு பகவான் பெயர்ச்சி, ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து விரயஸ்தானத்துல இருந்து உங்க ஜென்ம ராசிக்கே வராரு. ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, அதுல நடுப்பகுதி ஜென்ம சனி. அடுத்தது குரு பகவான் பெயர்ச்சி மே 14ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கிருந்து 8 என்கின்ற மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம், மரணஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் அதை பாக்குறாரு. 10 என்கின்ற தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பாத்துறாரு. 12 என்கின்ற சயன சுக மோட்ச விரயஸ்தானத்தையும் பாத்துறாரு. உங்க ஜென்ம ராசியிலே இருந்த ராகு பகவான் மே 18ஆம் தேதி பயிற்சியாகி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்து ராகுவாகவும் சயன சுக மோட்ச விரயஸ்தானத்து ராகுவாகவும், கேது பகவான் 6 என்கின்ற வம்பு வழக்கு ரோக சத்ரு கர்மஸ்தானத்து கேதுவாகவும் பயிற்சி ஆகுறாங்க. ஒரு ஓவராலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க எப்பவுமே தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு எப்பவுமே சிவனேன்னு அந்த சிவன் மேலேயே பாரத்தை போட்டு சிவனேன்னு போயிட்டு இருக்கிறவங்க தான் நீங்க மீனராசிக்காரங்க. அது பூரட்டாதியா இருந்தாலும் உத்திரட்டாதியா இருந்தாலும் ரேவதியா இருந்தாலும், அதுலயும் உத்திரட்டாதி நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டவர்கள். ஏன்னா சனி பகவானுடைய சாரம் வாங்குற நட்சத்திரமாச்சு. அதுவும் குரு பகவான் வீட்டுல இருக்க உத்திரட்டாதின்னும் போது சொல்லவே வேண்டாம். பூரட்டாதி குருவோட சாரம் வாங்குற சுயசாரம் வாங்குற நட்சத்திரம். ரேவதி புதன் பகவானின் சாரம் வாங்குற நட்சத்திரம். சோ இப்போ புதன் பகவான் வீட்டுக்கு தான் மிதுன ராசிக்கு தான் உங்க ராசிநாதன் குரு பகவான் போயிருக்காரு. எப்படி இருக்கும் இந்த 2025 மீன ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஜென்ம ராசியில சனி வந்து அதுவும் அது ஏழரையாக இருந்தாலும் 4 என்ற சுகஸ்தானத்துல உங்க ராசிநாதன் குரு பகவான் வந்து 6 என்ற ரோக கர்மஸ்தானத்துல கேது பகவான் வந்து 12 என்கின்ற மோட்சஸ்தானத்துல ராகு பகவான் வந்ததுனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுடா சாமின்றதோட இல்லாம பழைய தலைப்பாகை போய் புதிய தலைப்பாகை புதிய கிரீடம் மீனத்துக்கு வரணுமே. சுகஸ்தான 4ஆம் இடம் குருவுக்கு பெரிய விசேடம் இல்லைனாலும் தான் சொந்த வீட்டுக்கு சனி பகவான் வந்ததுனால குரு பார்வை பதிகின்ற இடங்களான 8ஆம் இடம் என்கின்ற ஆயுள் ஸ்தானம், 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஜீவன கர்மஸ்தானம், 12ஆம் இடம் என்கின்ற சயன சுகம் மோட்ச விரயஸ்தானம், இந்த ஸ்தானங்களுக்கு 8, 10, 12 இந்த ஸ்தானங்களுக்கு இரட்டிப்பு சுபபலன்கள் ஏற்பட்டு நட்டுகணு இருந்தது எதுவாக இருப்பினும் எழுந்து நடமாட வேண்டிய நடனமாட வேண்டிய ஸ்டேஜுக்கு வந்தாகணுமே. அதோட என்னதான் ஏழரை குடும்ப சனியாக இருந்தாலும் கூட இருக்கிறது குரு பகவான் உங்கள் ராசிநாதனுடைய வீடுன்றதுனால சனி பகவான் பார்வை பதிகின்ற 3ஆம் இடம் என்கின்ற முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாப சரசஸ்தானமும் ஏழாம் இடம் என்கின்ற களத்திர ஸ்தானமும் குடும்பஸ்தானமும், 10 என்கின்ற தொழில் ஜீவன உத்தியோக கர்மஸ்தானமும் சுப பார்வையாக மாறி, எப்படி சனி பகவானுடைய பார்வை கூட சுப பார்வையாக மாறி, ஏன்னா உங்க ராசிநாதன் குரு பகவான் வீட்டுல இருக்கிறதுனால இது வந்து எப்படின்னாக்கா பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ற அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி, நார்மலா சனி பகவான் பார்வைக்கு வந்து சுப பலன்கள் கிடையாது, சுப பார்வை கிடையாது. ஆனா இப்போ உங்க ராசிநாதன் குரு பகவான் வீட்டுக்கு வந்ததுனால பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த 3ஆம் இடம் 7ஆம் இடம் 10ஆம் இடங்கள்லாம் சுப பார்வை ஆகி பணங்காசு பொன்பொருள் நாணய லேவாதேவி மண்மனை பாக்கியத்தோட தருதலையா தெரிஞ்சுக்கிட்டு இருந்ததுக்கும் கண்ணால கச்சேரி தாம்பத்திய இல்லற பாக்கியம் கூடி வரணுமே. இதுக்கு மேல என்னங்க இருக்கு? பணங்காசு பொன்பொருள் நாணய லேவாதேவி மண்மனை பாக்கியத்தோட கூட இந்த மாதிரியும் சும்மா வெட்டியா மொட்டையா சும்மா மொட்டையா வெட்டியா சுத்திக்கிட்டு இருந்ததுக்கும் பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் மீனராசியில இருக்கிறவங்களுக்கு கண்ணாலங்கச்சேரி தாம்பத்திய இல்லற பாக்கியமும் வரணும் தான். இது மட்டும் இல்லாத கர்ம ரோகஸ்தானத்து 6ஆம் இடத்து கேது பகவான், சயனசுக மோட்ச விரயஸ்தானத்து மோட்சஸ்தானத்து ராகு பகவான். இதனால டிக்கெட் வாங்க வேண்டிய கேஸும் டிக்கெட் வாங்கிடாம ரெனியூவல் ஆக வேண்டிய அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குமே பாரு. ஏங்க ஷார்ட்டா பார்த்தோம்னா அந்தி மலை மேகம் தங்க மலை தூவும் திருநாளாம் எங்களுக்கும் காலம் வந்தது என பாடும் பெருநாளாம். அந்த ரேஞ்சு. நீ பாதி நான் பாதி கண்ணே அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிர் நீயே நீ பாதி நான் பாதி கண்ணா அந்த ரேஞ்சு. பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான் ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ ஓடித்தான் வந்து இருப்பேன் நான் ஒன்ன மட்டும் பார்த்திருந்தா. அதாவதுங்க நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள் மீனராசிக்காரங்க. நீங்க பூரட்டாதியா இருந்தாலும் உத்திரட்டாதியா இருந்தாலும் ரேவதியா இருந்தாலும், ஏன்னா குரு பகவானுடைய சாணம் வாங்குற ராசியாச்சுங்க, சான்ஸே கிடையாது. அதனால நல்லவனா இருந்தே நிறைய ஆப்பு வாங்கினதுதான் மிச்சம். அதிர்ஷ்டம்ன்றது பாத்தீங்கன்னா மீனராசிக்கு வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் குறைச்சல் தான். ஏன் அப்படின்னாக்கா காலபுருஷ தத்துவம் அப்படின்னாக்கா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த ஆர்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க 12வது ராசியா வரீங்க.
சயன சுக மோட்ச விரய ஸ்தானத்திற்கு உரிய ராசியாக வர்றதுனால உங்களால வந்து மத்தவன் தான் பெனிஃபிட் ஆவானே தவிர நீங்க பெனிஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். உங்களுடைய திறமை பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பயன்படாது, மற்றவனுக்கு தான் பயன்படும். குளத்துல இருந்தாலும், குட்டையில இருந்தாலும், ஆத்துல இருந்தாலும், ஏரியில இருந்தாலும், ஓடையில இருந்தாலும், கடல்ல இருந்தாலும் மீன் இருக்கிற வரைக்கும் ராஜா, தண்ணியை விட்டு வெளியே வந்தா பூஜா. எப்படி வந்து இருக்கிற வரைக்கும் அது ராஜாவா இருந்து வெளியே தண்ணியை விட்டு வெளியே வந்தாக்கா மத்தவனுக்கு பயன்படுதோ அந்த மாதிரிதான். இதுல சொல்லி வச்ச மாதிரி நீங்க 12வது ராசியா வர்றதுனால உங்களுக்கு முக்காவாசி பேர்த்துக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான், கேது பகவான், சனி பகவான் ஒரு நல்ல ஸ்தான பலன்ல உங்க ஜனனகால ஜாதகத்துல அமைஞ்சிருந்தாங்கன்னாக்கா இது உங்களுக்கு முக்காவாசி பேருக்கு இது கடைசி பிறவி. அதே மாதிரி மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்க நல்ல மனசோட ஒரு செயல் செய்து அதனால உங்களோட நன்மை அடைந்து அந்த நன்மையும் வாங்கிட்டு உங்களுக்கே ஆப்பு வைக்கிறான் பாருங்க, அது ஒருத்தனோ ஒருத்தியோ. அதே மாதிரி அது மீனராசியை சேர்ந்த ஒருத்தனுக்கோ ஒருத்திக்கோ யாரோ ஒருத்தரோ ஒருத்தியோ ஆப்பு அடிச்சாங்கன்னா அவங்க வந்து அதை நம்ம சொல்லக்கூடாது, அவங்க நல்லா இருக்கவே முடியாது. அதே மாதிரி நீங்க மனசை வந்து யாரையுமே நீங்க சபிக்க மாட்டீங்க, திட்ட மாட்டீங்க, பின்னாடியும் பேச மாட்டீங்க, மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா நேர்மையின் இலக்கணம், உண்மையின் உறைவிடம். குரு பகவான் ராசிநாதன் ஆயிட்டாருங்க. அதனால இன்னொன்னு, ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமா கடகம் வர்றதுனால கடகராசிக்கு அதிபதி யாரு? காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், காசி விசாலாட்சி அம்மன், வீட்டுக்கு அருகாமையில் இருக்க கங்கை அம்மன், பவானி அம்மன், துர்கை அம்மன். சோ இந்த அம்மாவுடைய ஆசீர்வாதமும் இந்த அம்மாவுடைய அருளாசியும் கூடவே பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் என்னதான் 6ஆம் இடமா இருந்தாலும் அவரு உலகத்தை கட்டி காக்கின்ற நபர் நமசிவாயம் என்கின்ற சூரிய பகவானே சிவபெருமானே உங்களுக்கு 6 கூடையவர் கர்மஸ்தானாதிபதி ஆகிறதுனால இவனுடைய ஆதரவுகள் உங்களுக்கு உண்டு. எம்பெருமான் திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் அவருடைய ஆதரவும் மகாலட்சுமி பத்மாவதி தாயாருடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா நீங்க ராசிநாதன் குரு பகவான் ஆகிறதுனால ஏறக்குறைய எல்லோருடைய ஆசீர்வாதங்களையும் அருளாசிகளையும் பெற்ற நீங்க மற்றவங்களுக்கு ஏணி மாதிரியே இருந்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னாக்கா நீங்களே இப்ப அந்த ஏணி மேல ஏறி ஒரு முன்னேற்றத்தை, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை, டெவலப்மெண்ட்டை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இது உங்களுக்கு திகழுன்றதுல ஒரு டவுட்டே கிடையாதுங்க. ஏன் 4ஆம் இடத்து குரு பகவான் உங்கள் ராசிநாதன், 4ஆம் இடம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாலும் அவர் பார்க்கின்ற பார்வைகள் இருக்கு பாருங்க. 8, 10, 12 3 முக்கியமான போர்ட்போலியோ, அது ஒண்ணு. இன்னொன்னு உங்க ஜென்ம ராசிக்கு வந்து சனி பகவான். என்ன சார் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, நீங்க வந்து சூப்பர்ன்றீங்களே அப்படின்னாக்கா குரு பகவான் வீட்டுக்கு வந்திருக்காருங்க சனி பகவான். நான் சொன்ன மாதிரி பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்ற மாதிரி கண்டிப்பா அவர் வந்து நல்லது செய்ய வேண்டிய இடத்துல இருக்காரு.
அது மட்டும் இல்லாத உங்க குரு பகவான் வீட்டுல இருந்த ராகு பகவான் தான் இப்ப வந்து சனி பகவான் வீட்டுக்கு போயிருக்காரு. சோ 12ஆம் இடம் ராகு பகவானுக்கு அருமையான ஒரு பிளேஸ்மெண்ட். 6ஆம் இடம் கேது பகவானுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட். எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சனி பகவான் பார்வைக்கே நான் வந்து ஒரு விசேடமான பார்வை, ஒரு பலன்கள் இருக்கக்கூடிய பார்வை, ஒரு பவர் இருக்கக்கூடிய பார்வைன்னு சொல்லிட்டேனே நானு. இதுக்கு மேல என்னங்க இருக்கு? லைஃப் சேஞ்சிங், லைஃப் டேர்னிங் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு 2025ல மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவனை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு சலிச்சு போய் வெறுத்து போய் நொந்து போய் கிடக்கிற உங்களுக்கு நீங்க ஏறுறதுக்கு, முன்னேறதுக்கு, உங்க வாழ்க்கையில ஒரு இனிய தருணங்கள், ஒரு தென்றல் வீசுறதுக்கான காலகட்டமா இந்த 2025 உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும், கவலையே படாதீங்க. இன்னொன்னு, குரு பகவான் உங்கள் ராசியான 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்ததுனால அது மறைவு ஸ்தானம் இல்லை, புரியுதுங்களா? அதனால அவர் ஓப்பன்ல தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொன்னு, அவர் உட்கார்ந்த வீடு வேற பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவானுடைய வீடு. அந்த புதன் பகவான் சனி பகவானுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி பிளானட். இது எப்படின்னாக்கா எதிரிக்கு எதிரி நண்பன், அந்த ரேஞ்சில் இந்த அரித்மேட்டிக்ஸ் வந்து இங்க ஒர்க் அவுட் ஆகி, அதனாலதான் நான் சொன்னேன் இந்த 4ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் உட்கார்ந்துருக்காரு. அடுத்தது வந்து 5ஆம் இடத்துக்கு வந்தாருனாக்கா உங்க ராசிநாதன் வந்து டாப் ட்ராக்கர் டபிள்யூ தான். அது 2026. ஏன்னா அங்க உச்சம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்பவே உங்களுக்கு வந்து 75% ஆஃப் the பிரச்சனைகள் தீர்ந்து மண்மனை பூமி பாக்கியம், பொன் பொருள் நாணய லேவாதேவி எல்லாமே கரெக்ட் ஆகணும். தாம்பத்திய பிரச்சனைகள் தீரணும், குடும்பத்தில் இருக்க சிக்கல்கள் ஒழியணும். அதே மாதிரி வந்து உங்களை இது நாள் வரைக்கும் வந்து தொல்லை பண்ணிட்டு இருந்தவன், பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருந்தவன், பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவன், பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தவன், அதாவது மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா நான் தான் சொல்லிட்டேன் நானு, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மனசாட்சி கட்டுப்பட்டு ஒரு 4 பேர்த்துக்கு வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும், ஐயோ நம்ம அதோட நாண்டுகிட்டு செத்தரலாம் போல இருக்கு அப்படின்றதுனாலயே உள்ளுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு கிடக்கிறவங்க தான். தண்ணீரிலே மீனழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார். உங்கள் ராசியின் சின்னம் மீன். தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார். எவ்வளவு பெரிய மேட்டர் பாத்தீங்களா? நீங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு பார்த்தா உங்களை வந்து ரொம்ப ஆஹா ஓஹோ அவளுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காப்பா, வண்டி வந்து பிக்கப் பண்ணுதுப்பா வேலைக்கு, அது என்ன வேலையோ அது இத்து போன வேலையா கூட இருக்கும், வண்டி வந்து பிக்கப் பண்ணுதுப்பா. அந்த ஓனரை நீங்க நேர்மையா இருக்கிறத பார்த்துட்டு உங்களை வண்டி வச்சு கூப்பிடுறாரு. இது ஐடில ஒர்க் பண்றவங்களுக்கு நேச்சுரலி வந்து கேப் வரும், அது வேற விஷயம். நான் சொல்றது சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு, ஏன்னாக்கா உங்களுக்கு நேர்மைக்கு கிடைத்த பரிசு. அங்க போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேலையை பார்த்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு முடிஞ்சோன்னா வண்டி கொண்டாந்து உங்க வீட்டுல டிராப் பண்ணுது. ஆனா உங்க பர்சனல் இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா சும்மா ஒரு 50 ரூபா 20 ரூபா தான் இருக்கு. அது கூட எதுக்கு? பிஞ்சு போன செருப்பு மறுபடியும் பிஞ்சு போயிட்டு அந்த செருப்பு தைக்கிறதுக்காக அந்த 20 ரூபா 50 ரூபா வச்சிருப்பீங்க. போன் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்மார்ட் போன் இல்லாம ஆண்ட்ராய்டு போன் இல்லாத ஒரு சாதா போனு, இந்த பழைய சின்ன சோப் டப்பா ஃபோன் தான் வச்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஃபோன் கூட வாங்க முடியலையே, வாங்கலாம்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு எதிர்பாராத செலவுகள், அன்அவாய்டபிள் எக்ஸ்பெண்டிச்சர். ஒண்ணு, வீட்டுக்காரர் வந்து சரக்கை போட்டு எங்கேயாவது உளுந்து அவருக்கு ஏதாவது அடிபட்டு அதுக்கு ஏதாவது செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்ல பொண்ணுக்கோ பையனுக்கோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகி போய் அதுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்ல எஜுகேஷனுக்கு ஏதாவது தேவையில்லாத அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் தான். இப்ப எந்த ஃபீஸ் எந்த நேரத்துல என்ன கேட்பாங்க, என்ன ஃபீஸ் கேட்பாங்கன்றத ஒண்ணுமே தெரியல. தலையில இடி மாதிரி இறங்குதே. ஒண்ணு, நம்ம சம்பாதிக்கிற காசு பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்கு போகுது, இல்லைனாக்கா கல்விக்கு போகுது. இது ரெண்டுமே ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா இலவசமா கிடைக்க வேண்டிய ஒரு மேட்டர்கள். ஒரு நாட்டுல வந்து ஒரு மருத்துவமும் கல்வியும் இலவசமா கிடைச்சது அப்படின்னாக்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த நாடு வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரியா மாறிடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எப்ப வரும்னு நமக்கு தெரியல. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கும் ஃபாரின்ல பாத்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள் என்ன பாத்தீங்கன்னாக்கா மெடிக்கல் அண்ட் எஜுகேஷன் அது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயா இருக்குது ஒரு சில நாடுகள்ல. அதனாலதான் அந்த கண்ட்ரி வந்து இருக்க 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 நம்பர் 1 டாப் ரேஞ்சில் டாப் 10 ரேஞ்சில் போயிட்டே இருக்குது, முன்னேறுது. ஸோ மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா கார்ல போற மாதிரி இருக்கும், கார்ல வராம இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி சமயத்துல யாரோ ஒருத்தர் வந்து கூட ஒர்க் பண்றவங்க, அக்கா ஒரு 2000 ரூபா கொடுக்கா, அக்கா ஒரு 5000 ரூபா கொடுக்கா, நான் உடனே திருப்பி கொடுத்துட்றேன்க்கா, ஒரு மாசத்துல கொடுத்துட்றேன்க்கா அப்படின்ட்டாக்கா, வீட்டுல பீரோவை திறந்து இல்ல கடுகு டப்பாவை தொலாவி இல்லாவி ஏதோ ஏதோ ஒரு இடத்துல வீட்டுல ஏதாவது, அதாவது புருஷனுக்கு தெரியாத எங்கேயாவது பைசா வச்சிருந்தீங்கன்னா கூட எடுத்து எடுத்து, இல்ல ஏதாவது ஒரு கிராம் ஒரு குண்டுமணி நகை இருந்ததுன்னா கூட எடுத்து கொடுத்து அவங்க பிரச்சனையை தீர்க்கிறதையும் நீங்க தான் நம்பர் ஒன்னு. அதான் சொல்லிட்டேனே, அடுத்தவங்களுக்கு ஏணி போல உதவக்கூடிய ராசி மீன ராசின்னு சொல்லிட்டேனே. சோ இப்படிதான் இருக்கிற உங்களுக்கு நீங்க தண்ணியில இருந்துகிட்டே மதிப்பான ஒரு மீனாக இருந்தாலும் தண்ணியில இருந்துகிட்டே நீங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறது வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது. நீங்க தண்ணியில இருக்க மாதிரி தான் இருக்கும். அது நீங்க அழுகுறீங்க கண்ணீர்ல இருக்கீங்கன்னு தெரியவே தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப இறைவன் செயல் நல்லபடியா மேல வர்றதுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துருச்சு. பசங்களோட ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, வீட்டுல இருக்க பெரியவங்களுடைய மெடிக்கல் கமிட்மெண்ட்டு, ட்ரீட்மெண்ட் செலவு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அன்எக்ஸ்பெக்டட் வழியில வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும், திரும்பி வரும், கைக்கு கிடைக்க பெறும். அதாவது நீங்க செய்யற வேலையை உங்க ஓனரா இருந்தாலும் சரி, உங்க கூட பழகுற நண்பர்களா இருந்தாலும் சரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்ல உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி. ஆனா சொந்தக்காரன் 5 பைசா தர மாட்டான், அதையும் கன்ஃபார்மா கேரண்டியா சொல்லிடுறேன். சொந்தக்காரன் நல்லா இருந்தா வந்து ஒட்டிக்குவான், நல்லாலே கஷ்டத்துல இருக்கோம்னு தெரிஞ்சதுனாக்கா அப்படியே எஸ்கேப் ஆயிடுவான், விலகிடுவான். என்னம்மா எப்படி இருக்கு? இருக்காம்பா இருக்குப்பா, நானே தொங்கிக்கின்னு இருக்கேன்பா, பேலன்ஸ் பண்ண முடியலப்பா, ரொம்ப சிரமமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவான். புரியுதா? ஏன்னா அதுக்கு மேல பேசுனாக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாக்கா நம்ம ஏதாவது பைசா கட்ட போறோன்ட்டு அவன் அப்படி உஷாரா அப்படி ஒரு கிட்ட போட்டுருவான். இதுல பாத்தீங்கன்னாக்கா வேற்று மொழி மத இன ஆண்களும் பெண்களும் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு 25ல. ஏன் அப்படின்னாக்கா 6ல கேது 12ல ராகு. அது மட்டும் இல்லாத ஜென்ம சனி பகவான், அது உங்க ராசிநாதன் வீட்டுக்கு வந்து சனி பகவான். குரு பகவான் பார்க்கிற பார்வைகள் வேற பாத்தீங்கன்னா 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம். இது எல்லாமே கூட்டி கழிச்சு ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம சொந்தக்காரனா இருக்க மாட்டான், நம்ம ஜாதிக்காரனா இருக்க மாட்டான், ஏன் நம்ம மதத்துக்காரனாவே நம்ம இனத்துக்காரனாவே இருக்க மாட்டான். அவனால அவளால நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். எப்படா இந்த கமிட்மெண்ட் கிளியர் பண்ண போறோம், எப்படா இந்த ட்ரீட்மெண்ட் செலவை பார்க்க போறோம், ஆப்ரேஷன் திடீர்னு வச்சுட்டாங்களே, வேற வழியே இல்லையே, கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களே, யூட்ரஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அது அசால்ட்டா, அது 50,000 இருந்தாலும் 1 லட்சமா இருந்தாலும் 1.5 லட்சமா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அசால்ட்டா ஒரு அமௌண்ட் வரும். நல்ல உள்ளங்கள், உங்களுடைய நல்ல மனசுக்கு ஒரு நல்ல உள்ளம் உங்களுக்கு உதவக்கூடிய நேரம் இந்த 2025 கிடைக்கும். குழந்தைகளுடைய ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எப்படி கமிட் பண்றது, எப்படி வந்து மீட் அவுட் பண்றது, எப்படி கட்டுறது, அது வேற டைம் நெருங்கிடுச்சு, இல்லைனாக்கா வந்து நம்ம உள்ள சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களே குழந்தைங்க, பொண்ணு சொல்றாளே காலேஜ்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்றாமா, என்னம்மா பண்றா அப்படின்ற மாதிரி கேட்கறாளே அப்படிங்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னாக்கா உங்க வீட்டுக்காரர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எதுலையுமே கண்டுக்க மாட்டாரு. அப்படியே தாமரை இலை தண்ணீர் போல அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குங்க, என்ன பண்றதுன்னு தெரியலங்க, பிரச்சனையா இருக்குங்க. இல்ல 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 அதெல்லாம் அவங்க கரெக்டா வந்துடும், அதெல்லாம் நீ எப்படியாவது சமாளிச்சிருவ, நீங்க என்ன சாதாரண ஆளா அவங்க மாதிரி உங்களை ரேக்கி விட்டு அவர் சைலண்டா இருப்பாரு, அவர் சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. பொதுவா வந்து பெண்கள்லாம் சீரியல் பார்ப்பாங்கன்னாக்கா மீனராசிக்காரங்க பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வாங்கிக்கிற ஆண்கள் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து மீனராசிக்கு வாங்கிக்கிற பெண்களுக்கு வாங்கிக்கிற கணவன்மான்கள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெண்கள் மாதிரி. மீனராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்ற கேட்டகரி ஆண்கள் மாதிரி புலி மாதிரி இருப்பீங்க, புரியுதுங்களா? அதனால வந்து எப்படி பார்த்தாலும் எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இந்த 2025 அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க கன்ஃபார்மா நீங்க வந்து மேல வரீங்க அப்படின்றதுல டவுட்டே கிடையாதுங்க. மனசுல இருக்க கவலைகள் எல்லாம் எடுத்துருங்க. அது சம்பாதிக்கிற கணவனோ சம்பாதிக்காத கணவனோ, வேலைக்கு ஆகிறவரோ வேலைக்கு ஆகாதவரோ, இத்து போனவரோ இல்ல வந்து சொத்து பத்து உள்ளவரோ, ஒண்ணுத்துக்கும் ஆகாத உதவாக்கரையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்கிற வேலையில ஒரு பெட்டர்மெண்ட் கிடைச்சு, உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சு, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சு, உங்களுக்கு வருமானங்கள் கூடுனதுனால நீங்க தான் பெருந்தன்மையின் இலக்கணம்னு சொல்லிட்டேனே, மன்னிக்கிற குணம் உங்களுக்கு உண்டா. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா 25ல நீ பாதி நான் பாதி கண்ணே அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே, அந்த மாதிரி சோம்பேறி உதவாக்கிற புருஷனையும் 50-50 நீ பாதி நான் பாதி அப்படின்ற மாதிரி ஏத்து அரவணைச்சு ஒரு நல்லபடியா ஒரு தாம்பத்தியமா ஒரு இல்லறமா நல்ல ஒரு தேனும் பாலும் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி நல்ல ஒரு மனசுல ஒரு புத்துணர்ச்சியோட இல்லறம் நல்லறமா இருந்ததுனாவே மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஒரு புத்துணர்ச்சி வந்துடும்ல. அப்புறம் கை கால் வலி, திருகு வலி, தலைவலி எல்லா வலியும் போயிடும்ல. முதல்ல மனசு சோல் நிம்மதியாச்சுனால திருப்தி அடைஞ்சதுனாலே சரீர கட்டை வந்துடும்ல, சரீர கட்டை திருப்தி அடைஞ்சிடும்ல. அதனால வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு ஏற்ற நேரமா வருது. அதே மாதிரி பொன்பொருள் நாணய லேவாதேவியோட மண்மனை பூமி பாக்கியம், பிளாட் கன்ஃபார்மா வாங்குவீங்க, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. சடனா ஒண்ணு வரும். அதுவும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க அட்வான்ஸா கொடுங்க அப்புறம் பாத்துக்கலாங்க அப்படின்னாங்க. நல்ல மனசுக்காரு. ஏன்னா நீங்க நல்ல மனசுங்க உங்களுக்கு எல்லாமே இந்த 25 நல்லபடியா அமையுங்க. கவலையே படாதீங்க. நீங்க அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க இருக்கீங்க. பல வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா பசங்க வந்து இப்ப படிச்சுக்கிட்டே வேலைக்கு போற சுச்சுவேஷன் தான் உருவாயிடுச்சு. அதுக்கான வாய்ப்புகள் இப்ப உங்களுக்கு பிரைட்டா வந்துருச்சு. கவலையே படாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கூட இன்னொரு வேலை, அந்த வேலையில இருக்கும்போதே அதுல ஃப்ரீ டயத்துல இன்னொரு வேலை பார்க்கக்கூடிய 2 in 1 பார்க்கக்கூடிய வேலைகள்லாம் உங்களுக்கு வருது. அதனால வந்து வீட்டுக்காரர் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறனாலும் உங்க கையில 4 காசு புழங்குற நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா என்னப்பா நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான். அவருடைய அருளாசியை நீங்கள் அடைய பெறுகின்றீர்கள். ஏன்னா அவருடைய வீட்டுலதான் இப்ப கேது பகவான் போய் உட்கார்ந்து அது 6ஆம் இடம் ஆகிறதுனால இந்த மாதிரி ஒரு அன்கம்பேரபிள் அரித்மேட்டிக்ஸ் அங்க வந்து ஓடிட்டு இருக்குது. இதுதான் நான் வந்து சிவபெருமானை விட்டுறாதீங்க புடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க புடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன் நான். காலைல சூரிய நமஸ்காரத்தை பண்ணீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு போகலைனாலும் அவருக்கு ஒரு சலாம் போட்ட மாதிரி, கும்பிடு போட்ட மாதிரி, அவரை வந்து கெட்டியா பிடிச்ச மாதிரி ஆச்சு, பாத்துக்கோங்க. ஸோ எல்லா விதத்துலையுமே மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறக்கூடிய, வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய, மனசுல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள் கூடக்கூடிய, இல்லற தாம்பத்திய சுகங்கள் மேம்படக்கூடிய, பெற்றோர்களால மனசுக்கு ஒரு திருப்தி நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இது அமைகின்றதுல நோ டவுட். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட உங்கள் சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார். சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.